ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் கிரகங்களுடைய நிலை அதே மாதிரி இப்போ என்ன திசா புத்தி போய்ட்டுருக்கு அப்புறம் கோச்சாரத்தோடைய நிலை இது எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி புதன்கிழமை பிரதம தேதியில் இந்த வருஷம் வந்து பிறக்குது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து சக்சஸ் கொடுக்கணும் உங்களுக்கு சக்ஸஸாக அமையணும் அப்படின்னு உங்களுக்காக நானும் அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த மிதுன ராசியை வரைக்கும் நிறைய நன்மைகள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது ஏன்னா நிறைய கிரகப்யர்ச்சிகள் அதாவது முக்கியமான பெரிய கிரகங்களான ராகுகேது குரு சனி இந்த மூணு கிரகங்களுமே வந்து நாலு கிரகங்களுமே வந்து பயிற்சி ஆகுதுங்க ஃபர்ஸ்ட் பயிற்சி ஆகிறது வந்து சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு அதாவது அவர் ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு பாக்கிய ஸ்தான அதிபதி பத்தாம் இடத்துக்கு வராரு கூட ராகுவும் சேர்த்து ராகுச்சி ஆகுது அது வேற விஷயம் பட் ஆனால் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து ஒரு மாதம் அந்த மாதமே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது இந்த உங்களுடைய லெவல் வந்து அடுத்தடுத்து வெற்றிக்கு மேலே வெற்றி தான் கண்டிப்பாக டெவலப்மெண்ட் எழுதி நீங்கள் வச்சுக்கணும் புதன் ராசி அப்படின்னாலே எழுத்து தானே ஸோ அப்போ எழுதி வச்சுக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸை தான் கொடுக்கும் எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து நிறைய தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் முக்கியமாக வந்து கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள் ஐடி ஃபீல்டு அதே மாதிரி செயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக நடக்கும் ஏன்னா சனி ராகு அப்படிங்கிறது வந்து செயற்கை உரம் செயற்கை பட்டு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இது ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும் அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப சூப்பரான தான் முக்கியமாக தொழிலுக்காக நீங்கள் வந்து அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது இதுக்காக நீங்க வந்து நிறைய கஷ்டப்படணும் பட் ஆனால் அலைச்சலுக்கு தகுந்த ஆதாயமும் உறுதியாக உண்டு பொதுவாகவே வந்து குரு உங்களுடைய ராசிக்கு இல்லையா மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு வந்து இவ்வளவு நாளாக உங்களுக்கு விரயத்தில் இருந்தாரு அப்போ ஜென்ம குருவாக மாறுறாரு ஜென்ம குரு சூப்பர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் ஜென்ம குரு வந்து ஒரு ஏமாற்றத்தை அல்லது ஒரு இடமாற்றத்தை நிறைய மாற்றங்களை கொடுப்பாரு ஆனால் குரு வரும்போது அது நிறைய அலைச்சல்களையும் கொடுப்பாரு அந்த அலைச்சலுக்கு நீங்க தயாரித்த நேராக இருக்கணும் ஆனால் அவர் பத்தாம் அதிபதி ஏழு பத்து கூடைய அதிபதி தான் குரு அதனால் அந்த ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க நிறைய அலைச்சல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் பட் ஆனால் அதுக்கு உண்டான ஆதாயமும் உறுதியாக உண்டு சனி உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்குனால பதவி பறிபோகும் அந்த மாதிரிலாம் விட்டுறாதீங்க சனி வந்து எங்கே இருக்காரோ அந்த இடத்த டெவலப் பண்ணி விடுவார் அப்போது அவங்க இருக்கக்கூடிய இட பார்க்கக்கூடிய இடத்த தான் கை வைப்பார் கஷ்டப்படுத்துவார் ஆனால் இருக்கக்கூடிய இடத்த வந்து வளர்த்து விடுவார் அப்போ அவர் பத்தாம் இடத்துல இருக்கார் தொழில் மூலியமாக கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு நன்மைகள் உண்டு புதுசாக தொழில் தொடங்கலாமல் தாராளமாக தொடங்கலாம் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும் ஆஃப்டர் மேக்கு அப்புறம் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ஸ்தானம் வலுவாக இருக்குது பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் தொழிலுக்காக நீங்கள் நிறைய கடன் வாங்கியிருந்தீங்களா அந்த கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருஷம் உறுதியாக உங்களுக்கு உண்டு நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு தொழில் மூலிமா நல்ல லாபம் வருமானம் இது எல்லாமே இருக்குங்க ஆனால் வந்து தொழில் தொழிலுக்காக வெளிமாநிலம் வெளியூர் பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்கிற மாதிரி இருக்கும் அதுக்காக வந்து நீங்கள் கஷ்டப்படாதீங்க பட் ஆனால் அதில் உங்களுக்கு பெனிஃபிட் உறுதியாக உண்டுங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாற்றம் தான் ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்குது மே மாதம் வரைக்கும் அதுக்கப்புறம் வந்து குரு வந்து உங்களுடைய ராசிக்கே வராரு இந்த அதாவது ஆறாம் மே மாதம் பதினெட்டாம் தேதி மாதத்துல இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏன் அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு வராரு வந்துட்டு அவர் பாதக ஸ்தானத்தை பார்க்கற உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படிங்கிறதுல பொதுவாகவே மிதுனராசி அப்படிதான் இருப்பாங்க ஆனால் என்னென்னா உங்ககிட்ட நிறைய யதார்த்தம் இருக்கு இல்லையா ஸோ அதனால் மற்றவங்களுடைய நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு படப்பட நீங்கள் பேசுவீங்க இது செஞ்ச இது மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லி நீங்களாக வாலண்ட்ரிய போய் வந்து சில யதார்த்தமான விஷயங்களை சொல்லும்போது அது வந்து அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அந்த யதார்த்தமான மனநிலையில் இருக்கவே மாட்டாங்க அதனால் அதை ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க யார்கிட்டையும் அவ்வளோவா அதிகமாக பேசாதீங்க நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சூப்பர் சக்ஸஸ் எல்லாமே அதே மாதிரி ரா ஜென்மத்தில் வந்து ராகு வரும்போது வந்து நிறைய இடமாற்றங்கள் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து டிரான்ஸ்ஃபருக்கு போ அப்ளை பண்ணுங்கள் அது கிடைக்கும் நீங்கள் விரும்பிய இடத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து அது ஸ்தானமாக இருக்கிறதுனால உங்கள் ஊர்லேருந்து இருந்து வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக இந்த கம்பெனியில் வேலை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்களா அந்த இதெல்லாம் வந்து இந்த டைமில் உங்களுக்கு வரதுக்கு உண்டான விஷயங்கள் அமைப்புகள் இருக்குது படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து ரொம்ப கவனம் தேவைங்க சில பேருக்கு வந்து ஏன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நாலாம் இடத்த சனி பார்க்குறாரு ஆல்ரெடி வந்து படிப்பில் வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும் ஆனால் சனியோடைய பார்வை வந்து படிப்பை வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணி விட்டுரும் ஞாபக மறதியை ஏற்படுத்தும் படிப்பில் கவனம் இல்லாமல் போகும் அலட்சியத்தை ஏற்படுத்தும் மிதுன ராசிக்காரங்க படித்தா மட்டுந்தான் வாழ்க்கை இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கல்வி ஸ்தானத்துக்கு படிப்பு ஸ்தானத்துக்கு சனியோடைய பார்வை இருக்குது தயவுசெய்து படிக்கணும் படிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்காது நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்காதுன்னு மட்டும் சொல்லலை ஃபெயில் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அதனால் கரெக்டாக படிங்க நல்ல மார்க் எடுத்தால் தான் நமக்கு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல எதிர்காலம் உண்டு அப்படின்னு நீங்களே உங்களை செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கங்க உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாரும் பிறந்து வர மாட்டாங்க உங்களுக்கு நீங்கள் தான் நமக்கு நாமே அப்படிங்கிறது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ உங்களுக்கு பொருந்தும் ஸோ அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் படிப்பை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னா படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்குமானா அதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ட்ரை பண்ணுங்க நிறைய பேர் வந்து இந்த சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பேங்க் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த வருஷம் சூப்பரான நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வருஷம் இருக்கு ஒரு சின்ன தடை தாமதுக்கப்புறம் அது நடக்கும் ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க ஆனா சனியோடைய பார்வை இருக்கனால ஒரு தடை தாமதத்துக்கு அப்புறம் அது கிடைக்கும் ஆனா கிடைக்குமான்னு கேட்டா உறுதியாக கிடைக்கும் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்த்து ஒன்பதாம் இடத்தையும் பாக்குறாரு பாக்கிய ஸ்தானத்தை குரு பாக்குறாரு உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன விஷயம் பாக்கியம்னு நினைக்கிறீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும் ப்ளஸ் ஆகும் அது வராரு அதனால் ரொம்ப சூப்பர் ஒரு சிலருக்கு வந்து தந்தை வழி சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி மூணாம் இடத்துல வந்து கேது வரும்போது உங்களுக்கு உண்டான பிரிவினை மிதுன ராசிக்கு வந்து இவ்வளோ நாளாக அது நமக்கு கிடைக்குமா இல்லை கிடைக்காதான்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உண்டான சொத்தில் உங்களுக்கு உண்டான பிரிவினை தன்னால் தேடி வரும் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக மாறி உங்களுக்கு அது உண்டான அது கிடைக்கும் அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனம் தேவை முக்கியமாக வந்து அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலை போகிறது நல்லது தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை எதுக்காக இவ்வளோ தூரம் நான் அழுத்தி சொல்றேன் அப்படின்னா பத்தாம் இடத்துல சனி வராரு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மட்டும் கிடையாது அது ஒரு கர்மஸ்தானம் அந்த இடத்துல வந்து ராகுவும் சேர்றாரு அப்புறம் வந்து சனியும் சேர்றாரு பத்தாம் இடம் கர்ம ஸ்தானத்துக்கே அதிபதி கர்மாதிபதி தான் வந்து சனி அவர் அந்த ஸ்தான அந்த காரக கிரகமே அந்த ஸ்தானத்துக்கு வருது அது போக ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பதினாலாம் தேதி மா மே மாதம் பதினாலாம் தேதி வந்து ராகு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது தந்தை ஸ்தானத்துக்கு வராரு ஸோ தந்தையுடைய ஆயிலுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அது அப்படியே நடக்காது கவலைப்படாதீங்க ஆஞ்சனேயம் வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லா போகும் பட் ஆனாலும் கவனம் அதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க ரொம்ப ரொம்ப கவனமாக ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே நீங்கள் போய் பார்க்குறது ரொம்ப நல்லது அலட்சியம் காமிக்காதீங்க அவ்வளோதான் மற்றபடி வேற எதுவுமே கிடையாது திருமணம் சம்மந்தப்பட்டது குரு வந்து உங்கள் இருந்து ஏழாம் இடத்தையே பார்க்குறாரு ஸ்தானத்தை பார்க்குறாரு அதனால திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது முடிந்த அளவுக்கு வந்து திருமணம் பார்க்கும்போது சனியோடைய பார்வையும் கலத்திர ஸ்தானத்துக்கு வருது அதனால ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து பத்திரிக்கையை நீங்கள் அடிச்சுட்டு அது கடுத்தது இன்னொரு டைம் வந்து பத்திரிக்கையாடிங்க அதாவது டேட்டை வந்து நீங்களே வாலண்டியை தப்பாக அடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு டைம் பண்ணுங்கள் அதை வந்து விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா சனியோடைய பார்வையும் ஸ்தானமாக இருக்குது உங்களுக்கு ஏழாம் இடம் சனியோடைய பார்வையும் வருது குருவோடைய பார்வையும் சேர்ந்து வருது அதிபதியும் அதனால் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும் ஆனால் அது உபயேஸ்தானமாக இருக்கனால ஃபஸ்ட்டு ஒரு டைம் தப்பாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக அடிங்க இது வந்து ஒரு பரிகாரமாக நான் சொல்கிறேன் இது ஆசை சென்டிமெண்ட்டாக ஃபீல்லாம் பண்ணாதீங்க இது ஒரு பெரிய பரிகாரம் என திருமணத்தில் எந்த குழப்பமும் வேற எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்காக இதை நான் சொல்றேன் ஓகேங்களா திருமணம் ரொம்ப நாளாக தாமதமாக இருக்குது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் நீங்கி உறுதியாக திருமணம் நடக்கும் அந்த திருமண உறவும் நல்லபடியாகவே இருக்கும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை வந்து குரு பார்க்குதுங்க இந்த ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இருக்குங்க கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாகி பேபியே இல்லை ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் போகிறீங்க பட் ஆனால் இருந்தாலும் நமக்கு அது சக்ஸஸை கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ராகு வருது அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை வருது அப்போ குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்க அதுக்கப்புறமேலும் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு குருவோடைய அனுகிரகம் வரனால உறுதியாக உண்டு ஆனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே உங்களுக்கு சால்வ் உண்டான அமைப்பு இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நீங்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும் ரொம்ப நாளாக இது நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஏக்கமாக இருக்கிறது புதுசாக ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் போகிறது அதில் வந்து ஃபெயிலியர் ஆகிறது இந்த மாதிரி நிறைய கவலைகள்லாம் இருக்கும் அது எல்லாமே வந்து பறந்து போகும் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுவீங்க அது பெரிய லெவலில் ரீச் ஆகும் அப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு வந்து என்னென்ன விஷயமெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையுமே சாதிக்க முடியும் அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் உண்டு குடும்பத்துடைய ஆதரவுகள் அதிகமாக இருக்குது ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கனால நிறைய பாக்கியங்கள் வரும் இப்போ பொதுவாக மிதுன ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல ராகு வரனால நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு கோவிலுக்கு போகிறது புனித யாத்திரைகள்லாம் செல்வது ஒரு நல்ல குருமாத குருமார்களை வந்து சந்திக்கிறது ஒரு உபாசனை எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஐந்தாம் மடத்தை குரு பார்க்குறனால உபாசனை குரு இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அதே மாதிரி அதிர்ஷ்டம் அதாவது ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இந்த லாட்ரி புதையல் அப்படின்னு சொல்லும்ல அந்த மாதிரி விஷயங்கள் டக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க உழைக்காத ஒரு வருமானம் தான் அதிர்ஷ்டமாக சொல்லுவோம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்படிங்கிறது ஒரு பீக் டைமு உங்களுக்கு என்ன வா வந்தாலும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க பெரிய லெவலில் போவீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்படிங்கிறது உங்களுடைய கெரியரை மாற்றி அதாவது பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கையில் எந்த விஷயம் வந்தாலும் சரி இது ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி தானே அப்படின்னு கை நிலவு ஓட்டுறாதீங்க அது மூலிமா நீங்கள் ரொம்ப பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆவீங்க உங்களுக்கு பெரிய பெரிய அவார்ட்ஸ் கிடைக்கும் விருதுகள் கிடைக்கும் நீங்கள் வந்து மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலைஞராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது ஒரு உச்ச கட்டமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன் இந்த வருஷத்தை வந்து தவறு விட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் இருக்க மாதிரி பிளானட் பொசிஷன் மறுபடியும் வராது யூஸ் மிதுனராசியில் இருக்கிறவங்க அதே மாதிரி துறையில் இருக்கிறவங்க இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்கு நிறைய ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் என்ன விஷயம் வேணா நீங்க செய்யலாம் ஆனால் அலாட்டாக இருந்துட்டு செய்யுங்க அவ்வளோதான் ஏன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் தான் இருக்கு சிறப்பான பலன்கள் தான் இருக்கு அதனால நீங்க என்ன வேணால் செய்யலாம் அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கவங்க அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து இது சூப்பராக டைம் மக்களுடைய சப்போர்ட் பெரிய லெவல்ல கிடைக்கும் ஆதரவுகள் அதிகரிக்கும் நீங்கள் சின்ன சின்ன செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே பெரிய லெவலில் போகும் நீங்கள் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுங்கள் அது வந்து இன்னும் பெரிய லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்க்கும் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயமும் நல்ல மாதிரியாக இடத்துக்கு போகும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க ஆனால் அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெரிய மனிதர்களோட ஆதரவுகள் கிடைக்கும் பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் சொசைட்டியில் நல்ல பேர் கிடைக்கும் பே ப பதவி அப்படிங்கிறது தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது மிதுன ராசியில் பகுதியில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்